அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகன் தாயிடம் கேட்க கூசும் கேள்விதான். ஆனாலும் வேறு வழியில்லை. இன்னும் எத்தனை நாள்தான் பொறுத்திருப்பான்? நாளை அவனுக்கென்று ஒருத்தி வந்தால் அவள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் விழிக்கக்கூடாது பாருங்கள். அதற்கு முன்னதாவது கேட்டுதானே ஆக வேண்டும். ஆம், முடிவு செய்தான் ரமேஷ். இன்று அம்மாவிடம் கேட்டே விடுவதென்று. அதற்காகவே இன்று ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு வீட்டிலேயே இருந்தான். அப்பா வெளியில் போகும் வரை பொறுமையாக காத்திருந்தான். ஏம்பா ரமேஷ், இன்னைக்கு ஆபீஸ் போகலையா? அம்மாவான பார்வதியின் கேள்விக்கு பதிலே சொல்லாமல் காதிலேயே அதை வாங்காதவன் போல தன் அறைக்குள் சென்று அமர்ந்தும் கொண்டான். நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஏம்பா பதிலே சொல்லாம போயிட்டு இருக்க என்று அவன் பின்னால் சென்ற பார்வதி அவனுக்கு அருகில் கட்டிலில் அமர்ந்து, என்னாச்சு ரமேஷ், உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா, ஏதாவது பேசேம்பா என்றாள் வாஞ்சையுடன். ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். துடிதுடித்து போனாள் பார்வதி. தன் செல்ல மகன் ஒரு நாளும் இப்படி இருந்ததில்லையே, என்னாச்சோ என்ற பதற்றத்துடன் காலையிலே இருந்து சாப்பிடக்கூட இல்லையே, இப்படி பேசாமல் இருந்தா என்னப்பா அர்த்தம், ஏன்பா என்ன இப்படி கொல்ற என்று கொஞ்சம் குரலில் கேட்டாள் பார்வதி. அவளது கண்களோ பணிந்திருந்தன. இப்போது தன் தாயின் முகத்தை தீர்க்கமாக பார்த்த ரமேஷ் கேட்டான், ஏமா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசாததுக்கே இப்படி துடிச்சு போறியே, இருபத்தஞ்சு வருஷமா பேசாமலேயே அப்பாவை கொண்டுகிட்டு இருக்கியே, அவர் எப்படியெல்லாம் துடிச்சிருப்பாரு என்று கேட்டான். உன்னால தான் அவர் இப்படி குடிச்சு குடிச்சு தன்னையே அழிச்சிக்கிறாருன்னு ஊரே சொல்லுதம்மா. அப்படி என்னதாம்மா பிரச்சனை உங்களுக்குள்ள? என்ன பாவம் செஞ்சிட்டாருன்னு அவருக்கு இப்படி ஒரு தண்டனை? இதில் உன்னோட சந்தோஷமும் தானமா பாலா போச்சு என்று கேட்டான். என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு எந்த குறையும் வைக்கல, நல்ல அன்பான தாயாக தான் நடந்துக்கிட்டு இருக்க. ஆனால் ஒரு ஒரு பர்சன்ட் கூட அப்பாவுக்கு நல்ல ஒரு மனைவியாக நடந்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியலையம்மா. ஏம்மா அது எனக்கு கேட்கவே கூச்சமாக இருந்தாலும் கேட்குறம்மா. ஏம்மா உண்மையிலேயே நல்ல விதமாக தாம்பத்தியம் நடத்தி தான் என்னை நீங்கள் பெத்தீங்களா? இந்த கேள்வியின் உக்கரம் தாங்காமல் எந்த விதமான அதிர்ச்சியையும் வெளிப்படுத்துவாளோ என தன் தாயின் முகத்தை பார்த்தான் ரமேஷ். அங்கே எந்த சலனமோ அதிர்ச்சியோ கொஞ்சமும் இல்லை. மாறாக ஒரு வறண்ட புன்முறுவல் இலையோர் இருந்தது பார்வதியின் முகத்தில். அவள் சொன்ன பதில்தான் அவனுக்கான பேரதிர்ச்சியே காத்திருந்தது. நீ ஒரு நாள் இப்படி கேட்பேன்னு எதிர்பார்த்த ரமேஷ், சரியான நேரத்தில் தான் நீ கேட்டிருக்க. அவர் உன்னோட அப்பாவே கிடையாது ரமேஷ். ஆமாப்பா, நீ அவருக்கு பிறந்தவன் இல்லை என்றாள் பார்வதி நிதானமாக. இதை கேட்டு பேரவஸ்தைக்குள்ளானான் ரமேஷ். மறு கேள்வி கேட்கும் முன்பு பார்வதியே பேசத் தொடர்ந்தாள்.
இதை கேட்ட உடனே அதிர்ச்சியாகிட்டியா ரமேஷ்? இத்தனை வருஷமா நான் நெஞ்சில நஞ்சையும் வயிற்றில் நெருப்பையும் சுமந்து உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்கிறது தெரியுமாப்பா உனக்கு? என்னடா நம்ம அம்மா ஒரு நடத்த கெட்டவளான்னு நினச்சி பார்க்க கூசுதில்லை உனக்கு? இல்லைப்பா, இன்னைக்கும் உங்கள் அம்மா சுத்தமான பத்தினி தாம்பா. ஒருத்தனுக்கு தான் முந்தினி விரித்தேன். அந்த மனசையும் உடம்பையும் ஒருத்தனோட தான் பகிர்ந்துக்கிட்டேன். உண்மையான காதலுக்கும் புனிதமான தாம்பத்தியத்துக்கும் சாட்சியாக உருவானவன் தாம்பா நீ. இன்னும் குழப்பமான மனதுடன் பார்வதியின் முகத்தை பார்த்தான் ரமேஷ். ஒரு நீண்ட பெருமூச்சுக்கு பின் முப்பது வருடங்கள் பின்னோக்கி தன் ஞாபகங்களை செலுத்திய பார்வதி தன் மகனுக்கு விளக்கவும் துவங்கினாள். பேராவூரணி மதுரை மாவட்டத்தின் தென்மேற்கில் அமைந்த ஒரு விவசாய கிராமம். அந்த ஊரிலேயே பெரிய குடும்பம். ஊரின் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் முன்னே நிற்கும் குடும்பம். அவ்வூரின் பெருவாரியான நிலபுலன்கள் அவர்களுடையது தான். பெரிய கருப்பன் என்றால் அறிந்தவர் யாரும் அறியாதவர்கள் யாரும் இல்லை. அங்கே அந்த குடும்பத்தின் ஒரே வாரிசு செல்ல கண்மணியாக பிறந்தவள்தான் இந்த பார்வதி. விவரம் தெரிஞ்ச நாள் முதலா என் வீட்டில் என்னோட எந்த ஆசைக்கும் மறுபேச்சே கிடையாது. உடனடியாக நிறைவேற்றிடுவார். நல்லா படிக்கவும் வச்சாங்க. நானும் நல்லாவே படித்தேன். ப்ளஸ் டூ படித்து முடித்த உடனேயே கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லை மேலே படிக்கிறியாடா என்று என்னிடம் கேட்டார் என் அப்பா. நானும் மேலே படிக்கிறேன்ப்பான்னு சொன்னேன். மதுரை தியாகராஜர் இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்த்தார். பொட்ட புள்ள இன்ஜினியராகி என்னத்தை பெருசாக செஞ்சிட போகிறான்னு ஊரும் உறவும் கேலி பேசினதெல்லாம் காதில் வாங்காமல் நீ படிடா செல்லம்னு எங்கள் அப்பா சொன்னப்போ நான் அவரை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டேன். அவர் தான் எனக்கு அப்போ ஹீரோவே. அங்கே எனக்கு ரெண்டு வருஷம் சீனியரான முருகேசனை பார்த்து பழகும் சந்தர்ப்பமும் ஏற்பட்டது. அவர் நம்மூர் காலனியை சேர்ந்தவர் தான். காலனிக்காரராக இருந்தாலும் அவங்க அப்பாவும் அந்த சமூகத்திலேயே பெரிய மனுஷன்தான். சொத்து பத்துன்னு ஓரளவுக்கு இருக்கப்பட்டவங்க தான் அவங்க. ஸ்கூல் டைமில் பார்த்துருக்கேன். ரொம்ப ஒழுக்கமானவர். ஸ்கூலில் நடக்கிற எல்லா போட்டிகளையும் கலந்துக்கிட்டு பரிசுலாம் வாங்குவார். படிப்புலையும் நல்ல ரேங்கு தான். அப்பெல்லாம் பேசி பழக்கம் கிடையாது. நம்மூர் ஜாதி கட்டுப்பாடு ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. ஆனால் மதுரையில் எல்லோருமே அந்நியமாக இருந்தாங்களா? நாங்கள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்த உடனேயே நம்ம ஊர்க்காரங்கிற உணர்வு தான் மேலோங்கி நின்றுச்சே தவிர ஜாதியெல்லாம் பெருசாக தெரியலை. அந்த உணர்வே எங்கள் ரெண்டு பேரையுமே நெருங்கி பழக வச்சுது. நிறைய விதத்தில் அவர் எனக்கு உதவியாக இருந்திருக்காரு. நிறைய நிறைய விஷயங்களில் எங்களுக்குள்ள வேவ்லென்த் ஒத்து போனதால் எங்கள் நட்பும் பலமாச்சு. இப்படி சாதாரணமாக பழக ஆரம்பித்து நல்ல நண்பர்களாக இருந்த நாங்கள் அவரோட ஃபைனல் இயர் முடிக்கும்போது தான் எங்களுக்குள்ளே இருந்த காதலை ரெண்டு பேருமே உணர ஆரம்பித்தோம். அதை சொல்லும் போதே இப்போதும் சிறிய வெக்க புன்னகை மலர்ந்தது பார்வதியின் முகத்தில். ஏதோ சுவாரஸ்யமான சினிமா கதை கேட்பது போல ஆர்வத்துடன் கேட்டே கொண்டிருந்தான் மகனான ரமேஷ்.
அது ஒன்றும் இந்த காலத்து விடலை பசங்க காதல் மாதிரி கண்டதும் காதலுங்கிற மாதிரியோ இனக்கவர்ச்சியோ கிடையாது ரமேஷ். தெய்வீகமான காதல்னு சொன்னால் அது சினிமாத்தனமாக இருக்கும். எப்போ என் மனசுக்குள்ளே இருந்த காதலை உணர ஆரம்பிச்சேனோ அப்போவே உட்கார்ந்து நிறைய யோசித்தேன் ரமேஷ். நம்ம ஆளுங்களோட ஜாதி வரி தெரிஞ்சது தானே, அது சரியாக வருமானு நிறைய யோசித்தேன். ஆனாலும் எனக்கு என்ன தைரியம்னா, இதுவரைக்கும் என் விருப்பத்துக்கு எந்த தடையும் போடாத அப்பா பக்குவமாக எடுத்து சொன்னால் புரிஞ்சுப்பார். என் மேலே உள்ள பாசத்தால் சம்மதிச்சிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை. அதோட நல்ல பர்சனாலிட்டி, படிப்பு, அறிவு, ஓரளவு வசதின்னு எல்லா விதத்துலேயுமே நடுவில் இந்த ஜாதி மட்டுமே பெருசாக தெரியாதுன்னு நான் நினச்சேன். அந்த தைரியத்தில் தான் ஒரு நாள் முருகேசனை சந்தித்து என்னோட காதலையும் நான் சொன்னேன். அவரும் அதே யோசனையில் தான் இருந்திருக்காரு. ஆனால் ஊர் பொல்லாப்புக்காக பயந்தார். தன்னோட குடும்பத்தை பற்றி கூட அவர் கவலைப்படலை. எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப கவலைப்பட்டார். அந்த அக்கறையே அவர் மேலான என் காதலை இன்னும் அதிகமாக்கிடுச்சு. வாழ்ந்தா அவரோட தாங்கிற எண்ணம் மனசில் ஆழமாக பதிஞ்சும் போச்சு. அவருக்கும் அப்படிதான். என் படிப்பு முடிகிற வரைக்கும் ரெண்டு பேருக்கும் பொறு ரெண்டு பேருமே பொறுமை காத்தோம். எங்கள் அப்பா என்னோட கல்யாண பேச்சு எடுத்தப்போ தான் மெல்ல எங்களோட காதல் விஷயத்த அவர்கிட்ட சொல்ல ஆரம்பித்தேன். அவ்வளவுதான். உடனே பங்காளிங்க மாமா மச்சான்னு படையை திரட்டி அந்த காலனிக்காரங்க அத்தனை பேரையும் வெட்டி சாட்சி புட்டு தான் மறுவேலைன்னு கிளம்பிட்டாரு அப்பா. அப்புறம் அவர் காலை பிடிச்சி கெஞ்சி, நான் தான் ஆசைப்பட்டேன், அவரை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் கேட்குறேன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டேன். உடனே அடுத்த முகூர்த்தத்திலேயே எனக்கும் தாய் மாமனுக்கும் கல்யாண நிச்சயம் பண்ணிட்டாங்க. நாலு எழுத்து படிக்க தெரியாத தற்குறி, கால் காசுக்கும் வழியில்லாத ஒரு குடிகார முரடன் என் தாய் மாமன். அதுக்கு மேலே என்னால் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை. அன்னைக்கு ராத்திரியே நானும் முருகேசனும் ஊரை விட்டு ஓடிட்டோம். நேராக திருப்பதி போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு யோசித்தோம். சென்னை மாதிரி பெரிய நகரங்கள் தான் பொதுவாக ஆளை வச்சு தேடுவாங்க. அதனால் நாங்கள் ஓசூரில் ஒரு வீடெடுத்து தங்கி அங்கே ஒரு கம்பெனியில் தற்காலிகமாக வேலையை தேடிக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் அன்பால் அலங்கரித்து அழகு பார்த்தோம். என்ன ஒரு மகாராணி மாதிரி தலையில் வச்சு கொண்டாடினார் அவர். ம் முழுசாக மூணு மாதம் கூட நீடிக்கலை அந்த சந்தோஷம். எப்படியோ மோப்பம் பிடிச்சி எங்கள் அப்பாவோட ஆளுங்க அங்கே வந்துட்டாங்க. எப் எப்போ கல்யாணமும் பண்ணி குடும்பமும் நடத்த ஆரம்பிச்சிட்டிங்களோ இனிமே உங்களை பிரிக்கிறதுல அர்த்தமே இல்லை. நீங்கள் ஊரை விட்டு ஓடி வந்தப்புறம் நாங்கள் ரெண்டு பக்கத்து ஜாதி ஜனமும் கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணிட்டோம். அதனால் பயப்படாமல் எங்களோட கிளம்புங்க. நம் ஊரில் போய் ஊரறிய உங்கள் கல்யாணத்தை நடத்தி கண் குளிர பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்னு நம்பும்படியாக பேசி மூளைச்சலவை செஞ்சு எங்களை ஊருக்கே அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்களும் முழுசாக நம்பி அங்கே போயிட்டோம்பா போயிட்டோம்ப்பா. ஆனால் அங்கே நடந்த கொடுமையை இப்போ நினச்சாலும் என் இதயமே வெடித்து சுக்குநாகராயிடும் ரமேஷ் என்று விம்மிய பார்வதி தன் சேலை தலையாலையால் கண்களை துடைத்தும் கொண்டாள். ஊரில் போய் இறங்கின உடனேயே அவரை ஒரு முச்சந்தி விளக்கு கம்பத்தில் கட்டி போட்டு ஆம்பளை பொம்பளைன்னு அத்தனை பேருமே செருப்பாலையும் விளக்க மாத்தாலையும் முகத்தில் அடித்தாங்க. அதோட ஈன ஜாதி பயலுக்கு எங்கள் வீட்டு பொண்ணு கேட்குதாடான்னு கேட்டு நரக்கலை கலக்கி தலை வழியாக ஊத்துனாங்கப்பா என்ற பார்வதி அடக்க முடியாமல் உடைந்து அழத் தொடங்கினாள். தன் கண்களை துடைத்து பார்வதியும் தேற்றினான் ரமேஷ். ஒரு கன நேரம் மௌனத்திற்கு பிறகு மீண்டும் தொடர்ந்தாள் பார்வதி. என்னையும் விட்டு வைக்கலப்பா அந்த வெறி பிடிச்சவங்க. என் முடியை அறுத்து தாலியை அறுத்து சித்திரவதை செஞ்சாங்க. அவங்க வெறி அதோட அடங்கலை. எங்க ரெண்டு பேரையுமே உயிரோட எரிச்சாதான் கலங்கப்பட்ட அவங்களோட கௌரவத்தை காப்பாற்ற முடியும்னு இனிமே ஊரில் யாருமே இப்படி செய்ய பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு பெட்ரோலை ஊற்றி எரிக்க தயாராகிட்டாங்கப்பா. நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து சாகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உயிர் மேலே எங்களுக்கு எந்த ஆசையும் இல்லை. ஆனால் எந்த பாவமும் செய்யாத இன்னொரு உயிர் ஏன் தளிர்லேயே கருகி போகணும்? ஆமா ரமேஷ், அப்போ நீ என் வயிற்றுல ரெண்டு மாதம் என்று சொல்லி அவன் கன்னத்தை வருடி கொடுத்த பார்வதி கண்ணீருடன் தொடர்ந்தாள். உன்னையும் உங்கள் அப்பாவையும் காப்பாற்றுறதுக்காக நான் எதையும் செய்ய துணிஞ்சேன். அந்த இடத்துல வேற என்ன செய்ய முடியும்? எங்கள் அப்பா காலில் விழுந்து கெஞ்சினேன், நீங்கள் என்ன சொன்னாலும் சம்மதிக்கிறேன் என்று. அவரை மட்டும் உயிரோட விட்டுருங்கன்னு துடிச்சேன். அப்பவே அங்கேயே என் தாய் மாமனை விட்டு என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னாங்க. அதுக்கு நான் சம்மதிச்சா அவரை உயிரோட விட்டுறதாகவும் சொன்னாங்க. இருதலை கொல்லி எறும்பா துடிச்சு போயிட்டேன். பெரியவங்க தான் இப்படி ரத்த வெறி பிடிச்சி அலையிறாங்க. இந்த மனுஷங்காவது கொஞ்சம் மனசு இறங்காதான்னு அந்த மனுஷங்களுக்கு மட்டும் உண்மையை சொன்னேன். மாமா, அவரோட குழந்தை என் வயிற்றுல வளருது, இதுக்கப்புறமும் நீ என்னை கல்யாணம் செய்ய போறியான்னு கேட்டேன். அதுக்கு அந்த காட்டானோ, இது பற்றியும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு எங்கள் அக்கா குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லி அப்போவே என் கழுத்தில் தாலியை கட்டிட்டான். மறுநாள் காலை உங்கள் அப்பா தூக்கு போட்டு செத்துடுதா எனக்கு தகவலும் வந்துச்சு. என்னோட உணர்வுகளும் மனசும் அப்போவே செத்து போச்சு. அவமானம் தாங்காமல் அந்த மனுஷன் போயிட்டாருன்னு போயிட்டாருன்னு தான் நான் முதல்ல நினச்சேன். ஆனால் எனக்கு தாலி கட்டின கையோட ராவோட ராவா என் மாமாவும் எங்கள் அப்பாவும் ஆளுங்களோட போய் அவரை அடித்து கொன்று தொங்க விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு செய்தி அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதோட அவரோட அப்பா அம்மாவையும் மிரட்டி காதல் தோல்வியால் எங்கள் மகன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான்னு அவங்க வாயிலேயே சொல்ல வச்சு ஊர் வாயையும் அடைச்சிட்டாங்க. அவரோட உடம்பை அடக்கம் செய்த உடனேயே அவங்க ரெண்டு பேருமே அரளி விதையை தின்னுட்டு அவர் போன இடத்துக்கே போய் சேர்ந்துட்டாங்க.
அநியாயமாக ஒரு குடும்பத்தையே நிர்மூலமாக்கிட்டு சந்தோஷத்தில் ஏகத்தாளமிடுறாங்க இவங்க. அதுக்கு மேலேயும் உயிரோட வாழ நான் விரும்பலை தான். ஆனால் எனக்குள்ளே இருந்து ஒரு வைராக்கியத்தை தந்தது நீதான் ரமேஷ். அன்னைக்கு ராத்திரியே அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டேன், அக்காவோட குடும்ப கௌரவத்துக்காக இன்னொருத்தனோட எச்சின்னு கூட பார்க்காம எனக்கு தாலி கட்டி உன்னோட தியாகத்தன்மையை நிரூபிச்சிட்டல்ல, அதே போல் நீ ஒருத்தனுக்கு பிறந்த உண்மையான ஆம்பளைனா இந்த எச்ச பண்டத்தை தொடாத. ஏன்னா எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, அதை நான் காப்பாற்றி ஆகணும்னு தீர்க்கமாக சொல்லிட்டேன். சொல்லு ரமேஷ், இதில் என்னோட தப்பு என்னப்பா இருக்குது? எல்லா விதத்துலேயும் ஒத்துப்போயும் கூட வெறும் வரட்டு கௌரவங்கிறது பேரில் அநியாயமாக சித்திரவதை செஞ்சு ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டாங்களே ரமேஷ். நான் வேற என்னப்பா செஞ்சிருக்கணும்னு நீ நினைக்கிற? சொல்லுப்பா சொல்லு என்று அவனை உலுக்கினாள் பார்வதி. அப்படியே பார்வதியின் மடியில் விழுந்து கதறி அழுதான் ரமேஷ். அவனை நிமிர்த்தி அமர வைத்த பார்வதி, அழாதப்பா, அழுறதுக்கான நேரம் இல்லை இது. இப்போதான் நாம் வைராக்கியமாக உறுதியாக நிற்கணும். அம்மா சொல்கிறத கேளுப்பா. இப்படி ஒரு குடும்பத்தையே அழிச்சு ஒரே மகளோட வாழ்க்கையும் பாழாக்கி சொந்த மச்சினனோட வாழ்க்கையும் கெடுத்து என்ன கௌரவத்தை காப்பாற்றிட்டு தான் நினைக்கிறாங்க? காலமும் அனுபவமும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நினச்சேன். ஆனால் இதுங்க மாறவே இல்லைப்பா. அவங்க அன்னைக்கு செஞ்சது கௌரவ கொலை இல்லைப்பா. உன்னை ஆயுதமாக வச்சு நான் இப்போ செய்ய போகிறது தான் உண்மையான கௌரவ கொலை. ஆமாம் ரமேஷ், தன்னந்தனியாக ஒரு அபல பெண்ணால் இந்த வெறி பிடிச்ச மிருக கூட்டத்தை எதிர்த்து என்ன செஞ்சிட முடியும்? அதான் உன்னை ஆயுதமாக நான் வளர்த்தெடுத்தேன். பனிரெண்டாயிரம் வருஷம் கடும் தவம் இருந்து இந்திரன் வஜ்ராயுதம் பெற்ற மாதிரி இருபத்தஞ்சு வருஷமாக தவம் இருந்து உன்னை ஆயுதமாக வளர்த்துருக்க ரமேஷ். பயப்படாதப்பா, உன்னை கொலகாரனாக்கி உன் வாழ்க்கையை பாழாக்குங்கிறது என்னோட எண்ணம் இல்லை. சக மனுஷன் உயிரையே துச்சமாக நினச்சி பலியிடுற இதுங்களோட அந்த கொலை வரிய, அந்த வரட்டு கௌரவத்தை, முரட்டு பிடிவாதத்தை, இதையெல்லாம் தான் நான் இப்போ கொல்ல போகிறேன். கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் நடக்க போகிற அஹிம்சை கொலை. எதுவும் புரியாமல் பார்வதியின் முகத்தையே பார்த்தான் ரமேஷ். இதோப்பா ரமேஷ், நீ யாரோட வாரிசுங்கிறது எனக்கும் இந்த குடிகார மனுஷனுக்கும் மட்டும்தான் தெரியும். மற்றபடி எங்கள் அப்பா உட்பட அத்தனை ஜாதி கண ஜனங்களுக்கும் உன்னை அவங்களோட ரத்தத்தில் வந்ததாக தான் நினச்சி தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த கீழ் ஜாதி குடும்பத்தை வேரோட அழிச்சிட்டதா அவங்க கௌரவப்படுறாங்களோ அந்த குடும்பத்தோட வாரிசு தான் நீங்கிற செய்தியை இந்த ஊர்கூட்டி பகிரங்கமாக போட்டு உடைக்க போகிறேன். அதோட எந்த ஜாதியில் சம்பந்தம் பண்ணினா தங்களோட கௌரவம் குறைஞ்சிடும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஜாதியில இருந்து தான் உனக்கு பொண்ணே எடுக்க போகிறேன். இது ரெண்டுமே நாளைக்கே நடக்கும். அதுக்கு முன்னாடி நீ நேராக மதுரைக்கு போ. அங்கே உன்னோட ஒன்று விட்ட சித்தப்பா காவல்துறையில் டிஐஜியாக இருக்கார். அவரை பார்த்து பேசு.
அவர் நம்மளோட பாதுகாப்பான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வார். இது இதுங்க என்ன வேணாலும் செய்ய துணிஞ்சவங்க. இதுங்களை பழிவாங்க இதை விட வேறு வழி இருக்குதான்னு எனக்கு தெரியல ரமேஷ் என்று முடித்தாள் பார்வதி. தாயின் வழி நின்று தர்ம வழியில் அகிம்சை முறையில் போலி கௌரவத்திற்கு எதிராக ஒரு யுத்தத்திற்கு தயாரானான் அந்த இளைஞன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.